Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம vendaikkaimappas எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கேரளா ரெசிபி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பால்லாம் வச்சு செய்வோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு 250 கிராம் வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பெரிய துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காவை கட் பண்ணும்போது ரெண்டு கார்னர்ஸையும் வந்து கட் பண்ணிக்கோங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறமா அது வந்து ஒரு 2 துண்டா இல்லை ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா 3 துண்டா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் இருந்தால் நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து அப்படியே பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த vendaikkaimappas அப்படிங்கிற ரெசிபிக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் பால் தான். நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் வந்து இந்த ரெசிபி நம்ம செய்யவே மாட்டோம். தண்ணியில் வந்து நம்ம வந்து வெண்டைக்காவை கொதிக்கவே விட மாட்டோம். எல்லாமே தேங்காய் பாலில் தான் செய்வோம். அந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கு வந்து நம்ம 3 ஸ்டெப்பாக அதை வந்து பிரிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு தேங்காய் பால் வந்து நிறைய தேவைப்படுறதுனால ஒரு தேங்காய் வந்து நம்ம வந்து நல்லா துருவி எடுத்துக்கிடுவோம். அந்த துருவின தேங்காவை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றி ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துருக்க மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுக்கணும். இதை வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தேங்காய்க்கு வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக வந்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம 3 தடவை வந்து தேங்காய் பால் எடுக்கணும். அதில் வந்து மொதல் தடவை எடுக்கிற தேங்காய் பாலை வந்து ஒரு தனி பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா திக்காக இருக்கும். அது வந்து நம்ம கடைசி சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி திக்கில் இருக்கணும். நல்லா நம்மளுக்கு வந்து திக்காக கிடைக்கணும் அந்த கடைசியாக எடுக்கிற தேங்காய் பால். அதாவது நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு எடுப்போம், அது கடைசியாக வந்து சேர்ப்போம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து முடித்து நல்லா வடிகட்டினக்கப்புறம் மீதி இருக்க தேங்காய் வந்து திரும்பியும் வந்து பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. சாரி, மிக்சர் ஜாருக்கு மாற்றினக்கப்புறமா திரும்பியும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி அதையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப அதையும் நல்லா வந்து வடிகட்டுங்க. அதுலேருந்து நம்மளுக்கு தேங்காய் பால் கிடைக்கும். அது வந்து மொதல் தடவை எடுத்த தேங்காய் பாலோட உங்க எல்லாருக்குமே தெரியும், அது வந்து அவ்வளவு திக்காக இருக்காது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். அதனால் இதையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு லைட்டாக தான் தேங்காய் பால் கிடைக்கும். இதை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா திரும்பியும் வந்து அந்த துருவன தேங்காய், அதாவது துருவன தேங்காய் வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி வடிகட்டினக்கப்புறமா திரும்பி வந்து அந்த அரைச்ச தேங்காய் வந்து மறுபடியும் 1.5 கப்பு தண்ணி ஊற்றுங்க. முதல்ல மற்ற ரெண்டுக்குமே வந்து 1 கப்பு ஊற்றணும். இப்போ கடைசியாக நம்ம எடுக்கிற தேங்காய் பாலுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வடிகட்டுங்க. நம்மளுக்கு இதில் வந்து நல்லா நிறைய தேங்காய் பால் கிடைக்கும். ஆனால் ரொம்ப தண்ணியாக தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டாவது தடையும் மூணாவது தடையும் எடுத்த தேங்காய் பால் வந்து ஒரே பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம 3 தடவை தேங்காய் பால் எடுத்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம தேங்காய் பால் எடுக்க தேவையில்லை. ரெண்டாவது தடவை எடுத்த தேங்காய் பாலையும் மூணாவது தடவை எடுத்த தேங்காய் பாலையும் ஒரே பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதை நான் எப்படி பயன்படுத்தணும்னு நான் வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம ரெசிபி வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிக்கட்டும். எண்ணெய் லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன், ரெண்டுமே வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே பச்சை மிளகாவும் 2 பச்சை மிளகாவும் ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கி விடுங்க. இந்த மூணுமே எண்ணெயில் நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போய் நல்லா வந்து ஒரு 40 செகண்ட்லேருந்து ஒரு 50 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வதக்கணும். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து நீட்ட நீட்டமாக வெட்டி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தையும் நல்லா வந்து நம்ம வதக்கணும். வெங்காயத்து கூடயே நீங்கள் வந்து கருவேப்பிலையிலையும் ஒரு 15 கருவேப்பிலையில வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு வந்து மாறணும். அதனால் ஸ்டவ் வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறத்துக்கு வந்து மாறட்டும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி முடிச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு மாறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளியும் வந்து நீட்ட நீட்டமாக வெட்டி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும், தொக்கு ஸ்டேஜுக்கு வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றி வச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம masala எல்லாமே சேர்க்க போகிறோம். ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு என்னெல்லாம் masala சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகு தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கரம் masala வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் வேண்டாம். அது கூடவே வந்து மல்லித்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா நம்ம திரும்ப வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக உப்பு வந்து 1.25 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கடைசி வந்து பத்தலைன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 3/4 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 கப்பு தண்ணி எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அடுத்து வந்து வெண்டைக்காவை இதில் சேர்த்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுவோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருந்தால் மட்டுமே தான் நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது. அதனால் ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். வெண்டைக்காவை சேர்த்து உடனே நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விட போகிறதில்ல. அதனால் நம்ம வெண்டைக்காவை சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ போனால் நம்மளுக்கு தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, அது அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்றனால இந்த மசாலாவோட இந்த வெண்டைக்காயெலாம் நல்லா ஜெல்லாகி இதோட masala எல்லாம் அந்த வெண்டைக்காயில் வந்து நல்லா ஒட்டி நம்ம தனியாக எடுத்து சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தரும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பால் வந்து நான் ரெண்டாவதும் மூணாவதும் எடுத்த தேங்காய் பால் தான் நான் சேர்க்குறேன். முதல்ல எடுத்த அந்த திக்கு தேங்காய் பாலை வந்து இப்போ சேர்க்கக்கூடாது, அது கடைசி தான் சேர்க்கணும். அந்த ரெண்டாவது மூணாவது எடுத்த தேங்காய் பாலை வந்து நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா இந்த தேங்காய் பாலில் தான் நம்ம வெண்டைக்காய் வந்து கொதிக்க விட போகிறோம். வெண்டைக்காய் வந்து வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 18 நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே வந்து ஆகாது. அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 18 நிமிஷத்துக்கு நல்லா வந்து லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுவோம். இந்த மாதிரி வெண்டைக்காவை வந்து தேங்காய் பாலோடு சேர்த்து கொதிக்க விட்றனால இந்த வெண்டைக்காய் ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்ல வாசனையாக இருக்குது, எண்ணெய் நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு, மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருச்சு. முக்கியமாக நம்மளுக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து உப்பு காரம் வந்து ரொம்பவே கரெக்டாக இருந்தது. நம்ம எதுவுமே எக்ஸஸாக சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமா நான் முதல்லயே சொன்ன மாதிரி நான் முதல்ல எடுத்த தேங்காய் பால் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். நான் 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டக்கப்புறமா கடைசியாக வந்து இந்த முதல்ல எடுத்த தேங்காய் பாலை வந்து நான் சேர்க்குறேன். இந்த முதல்ல எடுத்த தேங்காய் பாலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல எடுத்த தேங்காய் பாலை சேர்த்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணக்கூடாது, ரொம்ப நேரம் குக் பண்ணவும் வேண்டாம். நம்ம அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டவ்வில் வந்து இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஃப்ளேமில் வந்து இந்த தேங்காய் பால் வந்து லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னொரு ஃப்ளேமில் வந்து இதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து இன்னொரு ஃப்ளேமில் வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா கடுகு வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு நல்லா வதங்கினக்கப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து 10 சின்ன வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கோம். அதுவும் லைட்டாக வதங்கட்டும். அது வதங்கினக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து 2 காஞ்ச மிளகா வந்து உடைக்காமல் முழுசாக சேருங்க. அதுவும் லைட்டாக வதங்கட்டும். அதுவும் வதங்கினக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையில் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 கருவேப்பிலையில சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா எல்லாம் வதங்கினக்கப்புறமா அப்படியே இந்த சூட்டோட சூடாக நம்ம வந்து அந்த சட்டிக்கு வந்து மாற்றிடலாம். அதாவது நம்ம வெண்டைக்காய் சட்டிக்கு மாற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தாளிப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த தாளிப்பு சேர்க்காம இந்த gravy வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாது. அதாவது இந்த வெண்டைக்காய் மப்பாஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாது. இந்த வெண்டைக்காய் மப்பாஸுக்கு ஃபினிஷிங்கில் வந்து தாளிப்பு வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் மறக்காமல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிப்பு வந்து நம்ம இந்த வெண்டைக்காயோட சேர்த்தாச்சு. இது சேர்த்தக்கப்புறமா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். திறந்து போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதி வரட்டும், ரொம்ப கொதி வேண்டாம், ஒரு நிமிஷம் போதும். அந்த ஒரு நிமிஷம் கழித்து இந்த நம்ம தாளிப்பு சேர்த்தது எல்லாம் அந்த வெண்டைக்காயோட சேர்த்து நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும், நல்ல ஒரு மனம் தரும். டேஸ்ட்டை லைட்டாக மாற்றி நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு இந்த வெண்டைக்காய் மப்பாஸை வந்து மாற்றும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து சூப்பராக வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இந்த வெண்டைக்காய் மப்பாஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம தேங்காய் பாலோட செஞ்சனால எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. நான் இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.